Hi friends, welcome to Sri Rengas Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி அரை நெல்லிக்காய் துவையல் தாங்க எப்படி பண்ண போகிறோம். அது சின்ன நெல்லிக்காய் அரை நெல்லிக்காய்னு சொல்லுவாங்களா, அதை வச்சு நம்ம துவையல் பண்ண போகிறோம். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. ஒரு சின்ன கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லா நல்லா சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. உளுந்தம்பருப்பு தான் நிறையா இருக்கணும் துவையலுக்கு. ஒரு நாலஞ்சு வரமிளகாயை சேர்த்து விட்டுறலாங்க. பெருசாக இருக்கிறதுனால நான் நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் கூட கூட சேர்த்துக்கலாம். நெல்லிக்காவை வந்து சீடெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கிறேன். நீங்கள் காரம் நிறையா போட்டிங்கன்னா தான் அந்த புளிப்பு பேலன்ஸ் பண்ணி நல்லாயிருக்கும். வழக்கமாக போடுறத விட காரம், உப்பு இதெல்லாம் கூட கண்டிப்பாக நீங்கள் போடுங்க. ஒரு கைப்பிடி கருவேப்பிள்ளையை போட்டு விட்டுறலாங்க. நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக வதங்கி வந்தாவே போதும். துவையலுக்கு தேவையான அளவு உப்பை போட்டு விட்டுறலாம். ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி இலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காவையும் இதிலே சேர்த்து விட்டுடுறாங்க. எல்லாத்தையும் ஒன்றா வதக்கி விட்டுறலாம். கண்டிப்பாக வந்து எல்லா துவையலை விட உப்பு கொஞ்சம் கூட தாங்க இதுக்கு தேவைப்படும். உப்பு ரொம்ப கம்மியாக போட்டுட்டிங்கன்னா புளிப்பு தன்மை தெரியும். உங்கள் நெல்லிக்காய் ரொம்ப புளிப்பாக இருந்தால் நீங்கள் வேணால் கொஞ்சமாக இதோட வெல்லம் சேர்த்து விட்டுக்கோங்க. வெல்லம் சேர்த்து நீங்கள் துவையல் அரைச்சிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளது கரெக்டாக இருந்துச்சு, அதனால் நான் சேர்க்கல. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறலாங்க. நம்ம வீட்டில் ஒரு குட்டி உரல் இருக்குது, அதில் ஆட்டி எடுத்துக்கலான்னு இன்றைக்கி செய்கிறோம். நல்லா வரமிளகாலாம் நல்லா தள்ளி விட்டு தள்ளி விட்டு நல்லா ஆட்டிக்கலாங்க. மிக்சியில் போடுறத விட இந்த மாதிரி போட்டிங்கன்னா ஒரு வாரத்தை கூட கெடாமல் இருக்கும் துவையல். வெளியில் இருந்தால் கூட கெடாமல் இருக்கும். அந்த புளிப்பு இருக்கிறதுனால நல்லாயிருக்கும். நல்லா ஆட்டி எடுத்துருங்க. மிளகாலாம் நல்லா மசிஞ்சு வரட்டும். நெல்லிக்காயில் வந்து ரொம்ப நிறைய சத்து இருக்குங்க. நீங்கள் துவையல் அரைச்சி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதில் சாதம் பிசைஞ்சு கூட நம்ம சாப்பிட்றலாம். க டக்குன்னு துவையல் அரைச்சி நீங்கள் கஞ்சி கஞ்சி சாதம் வச்சு கூட சாப்பிட்றலாம். ரசம் சாதம் வச்சுட்டு கூட நீங்கள் டக்குன்னு இந்த துவையலை அரைச்சிட்டு கூட சாப்பிட்றலாம். நல்லாயிருக்கும். அவ்வளோதான், துவையல் நல்லா மசிஞ்சிருச்சிங்க. வலிச்சு எடுத்துடலாம். இதிலே கூட கொஞ்சமாக சாதம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா கூட நல்லாயிருக்கும் உரல்லையே கூட. அவ்வளோதான், நம்மளுடைய நெல்லிக்காய் துவையல் ரெடி ஆகிடுச்சிங்க. இது உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கலந்த ஒரு கலவையாக நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.